Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேருந்து கேட்ட கேள்வி இது. என்னென்னா, எனக்கு கருமுட்டை வளர்ச்சிக்காக நிறைய இன்ஜெக்ஷன் மற்றும் டேப்லெட்ஸ்லாம் எடுத்துக்கிறேன். இதனால் என்னுடைய ஹேர் ஃபால் ரொம்ப ஆகுது சிஸ்டர். எனக்கு ரொம்ப அந்த மண்டை ஓடே தெரிகிற மாதிரி அந்த அளவுக்கு ஹேர் ஃபால் ஆகுது. இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுனே எனக்கு தெரியலை. ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகுறதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. I think இந்த ப்ராப்ளம் நம்மள பல பேருக்கு வந்து இருக்கலாம். இந்த இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிறதுனால இல்லை டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறதுனால ஹேர் ஃபால் ஆகிறது. ஸோ இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுவதற்கான டிப்ஸை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்படி முதல்ல கண்ட்ரோல் பண்ணுவது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இன்ஜெக்ஷன் டேப்லெட்ஸ் எடுக்கிறதுனால முதல்ல பாடி ஹீட் ஆகும், இரண்டாவது ஹார்மோனல் சேஞ்சஸ் ஆகும். அதனால் மட்டும்தான் இந்த ஹேர் ஃபால் ஆகிறது. இதுக்கு நான் பயன்படுத்த போவது, தலைக்கு குளிக்கும்போது இந்த முதல் டிப்ஸை பயன்படுத்தினா போதும். என்ன பயன்படுத்தணும் அப்படின்னா, விட்டமின் இ கேப்சூல் அப்படின்னு. இது பார்க்குறதுக்கு க்ரீன் கலரில் ஓவல் ஷேப்பில் டியூப் மாத்திர மாதிரியே இருக்கும். இது அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 1 ருபி இல்லாட்டினா 2 ருபி தான் இருக்கும். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த விட்டமின் இ கேப்சூலை 50 ml coconut ஆயிலில் வந்து எடுத்துக்கணும். இதை நல்லா அதோட பிழிந்து அதை நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி தலையில் அந்த ஸ்கேல்பில் ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா ஆயில் மசாஜ் குறைந்தது 3லிருந்து 7 நிமிடங்கள் வரைக்கும் ஸ்கேல்பில் மசாஜ் பண்ணணும். மசாஜ் பண்ணிவிட்டு குறைந்தது 20 நிமிடங்கள் வந்து அப்படியே விட்டுருங்க. 20 நிமிடம் அப்படியே விட்ட பிறகு உங்களுக்கு நல்லா உங்களுக்கு அந்த பிளட் ஃப்ளோ எல்லா இடத்துக்குமே வந்து போகிற மாதிரி ஒரு மைண்டு ரிலாக்ஸேஷன் ஆகிற மாதிரி இருக்கும். அதன் பிறகு போய் நீங்கள் ஹெட் பாத் வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாரத்திற்கு 2 நாட்கள் நீங்கள் செய்யும்போது உங்களுடைய ஹேர் ஃபால் டெஃபினட்டாக கண்ட்ரோல் ஆகும். அடுத்தது, இந்த நம்ம ஏற்படக்கூடிய உடல் ஹீட்டு வெப்பத்தை வந்து குறைக்கணும். அதுக்கு என்ன சிஸ்டர் பண்ணுறது அப்படின்னா, பாதாம் பிசின் அல்லது குல்கந்து, இது ரெண்டில் ஏதேனும் ஒன்றை வந்து பயன்படுத்தலாம். குல்கந்து அப்படிங்கிறது பன்னீர் இதழில் தேன் கலந்து ஊற வைப்பது. அதை டெய்லியும் 1 டீஸ்பூன் எடுத்துக்கொள்ளலாம். இது பெண்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது யூட்ரஸை சுத்தப்படுத்தும், உடல் உணர்ச்சி வந்து குளிர்ச்சியாகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக செக்ஸுவல் ஹார்மோன்ஸு, நாங்கள் ஒன்றா இருக்கும்போது எனக்கு ப்ரைவேட் பார்ட்டு வந்து எரியுது, இல்லை பேர்னிங் சென்சேஷனாக இருக்குது இப்படிங்கிறவங்களுக்கு இந்த குல்கந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை பயன்படுத்தலாம். இல்லாட்டினா ஆல்மண்ட் பிசின், பாதாம் பிசின் வந்து பயன்படுத்தலாம். இது பார்க்க ஸ்டோன் மாதிரியே தான் இருக்கும், கிறிஸ்டல் ஸ்டோன் மாதிரி இருக்கும். இதை நைட்டு ஒரே ஒரு கட்டி மாதிரி எடுத்து கல் சைஸுக்கு இருக்கும், அதை எடுத்து நைட்டு தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அது நிறையா ஒரு கவுண்டிங்காக வந்து வந்துடும். ஸோ அதை தண்ணீர் கலந்து வந்து நாம் குடிக்க வேண்டும். இப்படி எடுத்துக்கொள்ளும் போது உடல் சூடு குறையும். இது உங்களுடைய ப்ரெக்னென்சி சான்சஸை அதிகப்படுத்தும். ஏன்னா இது இரண்டுமே உங்களுடைய பிறப்புறுப்பில் ஏற்படக்கூடிய ஹார்மோனை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இதை மட்டும் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.